அனைவருக்கும் வணக்கம். நம்மை பெற்ற தாய் தந்தையர்களை வணங்கிக்குவோம். நமக்கு இந்த ஞானத்தையும் அறிவையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழங்கிய நமது குருமார்களுக்கு நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். இன்றைக்கி உங்ககிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பை வழங்கிய இந்த பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரியப்படுத்தி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு தோல் நோய்களுக்கு ஒரு மருந்து. அதாவது ஒவ்வொரு தோல் நோயும் வித்தியாச வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. இப்போ வாத நோய், பித்தம் சம்மந்தப்பட்ட தோல் நோய்கள், கபம் சம்மந்தப்பட்ட தோல் நோய்கள், அவரவர்களுடைய உடல்நிலை, அவங்க மனநிலை, இதற்கெல்லாம் தகுந்த மாதிரி அந்த தோல் நோய்கள் வந்து வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொருத்தருக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் பேசிக்காக பார்த்திங்கன்னா என்ன காரணம்னா, நம்ம உடம்புல உருவாக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், நச்சுப் பொருட்கள். இந்த நச்சு பொருட்களை முறையாக நாம் வெளியேற்றினாலே பாதி தோல் நோய் வந்து சரியாக போயிடும். ஆனால் இப்போ இருக்க இந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் இந்த நச்சு பொருட்களை நம்ம வெளிப்படுத்துறதுன்றது ரொம்ப அது ஒரு பெரிய வேலையாக மக்கள் நினைக்கிறாங்க. ஒன்றும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தான் நான் டாய்லெட் போகிறேன் அப்படின்ற சூழ்நிலை இப்போ என்கிட்ட வர நிறைய பேஷண்ட்ஸுக்கு ஒழுங்காக டாய்லெட் போகிறதுன்றதே வந்து ஒரு பெரிய சோதனையான விஷயமா இருக்குது. ஏன்னா தினசரி டாய்லெட் போயிட்டால் அவங்களுக்கு அது ஒரு பெரிய சாதனை மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வயிறு. வயிறை நாம் சரியாக கவனிக்கிறதில்ல. ஒரு பையனுக்கு ஒழுங்காக பாடம் சொல்லிக் கொடுக்காம அவன் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கணுன்னா அது எப்படி முடியாதோ, அது மாதிரி இந்த வயிற்றை நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னா உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் கட்டாயம் பாதிக்கப்படும். என்ன சாப்பிட்ணும், எப்போ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், இது எல்லாமே வந்து 100% கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்கள் உடம்பு நீங்கள் சொல்கிறத கேட்கும். இல்லாட்டி நீங்கள் உங்கள் உடம்பு சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கிற மாதிரி வரும். நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய யூரினேஷன். ஏன்னா யூரினேஷன் வழியாக வெளியே போகிற டாக்ஸின்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ ஸ்கூல் போகிற சில்ட்ரன்ஸே பாருங்கள், காலையில் வீட்டிலேருந்து போயிட்டு வந்தால் திரும்ப 1/2 லிட்டர் தண்ணி தான் குடிக்கிறாங்க, திரும்பவும் நான் வீட்டுக்கு வந்து தான் போகிறேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு அன்ஈஸியான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஸ்கூல் சில்ட்ரன்ஸ், காலேஜ் கேர்ள்ஸ்க்கு வந்து பசங்களுக்கு வந்து நிறைய Skin disease வந்து நம்ம பார்க்குறோம். காரணம் என்னென்னா, நம்ம உடம்பு அவங்களுக்கு வேர்க்கிறதும் கிடையாது, யூரின் போகிறதும் கிடையாது, அதிகமான அளவில் அவங்க வெளியேற்றுறதும் கிடையாது. டாய்லெட் போகிறத பற்றி அவங்க பேசுகிறதுக்கே வெக்கப்படுறாங்க, ஐயோ இதெல்லாம் போய் எப்படி அப்படின்னு. ஏன்னா 2 நாள் போகலன்னா நம்ம கதை என்ன ஆகிறது? அதே மாதிரி இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கிறீங்க, அர்ஜென்ட்டாக வந்துருச்சு, ஒரு கடவுளே வந்து உங்கள் கண் முன்னாடி நின்னாலும் உங்களுக்கு அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டார். டாய்லெட் ரூம் எங்கே இருக்குன்னு தான் தேடி ஆகணும். ஸோ இதை நம்ம முறைப்படுத்தலைன்னா நம்மளுடைய உடலும் கெட்டுடும், நம்மளுடைய ஸ்கின்னும் கெட்டு போயிடும். இதற்கான வீடியோஸ் முன்னாடியே நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த காலை ஒழுக்கம், நம்ம எப்படி நம்ம உடலை பேணி காக்கிறது அப்படின்றத கட்டாயம் நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய உணவு பழக்கத்தை கட்டாயம் கடைப்பிடிக்கணும். எந்த மாதிரியான உணவு உங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்றத பார்க்கணும். நாக்குக்கு அடிமையாகாமல் உங்கள் உடலுக்கு சரியான உணவு எதுவோ அதை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதை தவிர நீங்கள் லிவர், நம்மளுடைய கல்லீரல் இருக்குது இல்லைங்களா, இதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த டாக்ஸின்ஸை வெளியேற்றுறதுல. நம்ம கெமிக்கல் ஃபேக்ட்ரியே வந்து லிவர் தான். அதுக்கும் இப்போ டெய்லி தண்ணி போடுவார், சிகரெட் பிடிப்பார், தோல் நோய் இருக்கும். அவர்கிட்ட நீங்கள் வந்து எதை சொன்ன, ஐயோ டாக்டர் நீங்கள் ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுங்க, நான் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறேன், ஆனால் என்னால் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்ற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களை நீங்கள் மாற்றிக்காமல் ஒரு வியாதி சரியாகணுன்னா அது கட்டாயம் நடக்காது. முதல்ல உங்கள் பழக்கத்தை மாற்றுங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி குடிங்க, டாய்லெட் போங்க, நிறைய தண்ணி குடித்து யூரினேஷன் போகணும். அதே மாதிரி நல்ல எக்ஸசைஸ் பண்ணி ஸ்வெட்டிங் வரணும். மூச்சு காற்றின் மூலமாக ஏகப்பட்ட டாக்ஸின்ஸ் வந்து வெளியே போகுது. இப்போ நிறைய பேர் வந்து உயிர் வாழ்கிறதுக்கு தான் சுவாசிக்கிறாங்களே தவிர யாரும் வந்து அவங்க ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்காக சுவாசிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நல்ல பிராண அந்த சுவாச பயிற்சியை வந்து நல்லா பண்ணுங்கள். இதன் மூலமாகவே உங்களுடைய பாதி வியாதிகள், அது எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, கட்டாயம் சரியாக போயிடும். ஆனால் நாம் இதை எதுவுமே பண்ணாமல் எல்லா வியாதியும் சரியாகணும், முக்கியமாக தோல் வியாதிகள் அப்படின்னா அது கனவுலையும் நடக்காது. நீங்கள் டாக்டரை வேணால் மாற்றிக்கிட்டே இருக்கலாம், நீங்கள் சாப்பிட்ற மருந்துகளை மாற்றலாம். ஆனால் நிரந்தர தீர்வுன்றது உங்களுடைய டெய்லி ரொட்டீன், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்கின் டிசீஸ்னால் பாதிக்கப்படுற நண்பர்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, தயவுசெய்து உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. இல்லைன்னா ஒரு சொசைட்டியில் நீங்கள் போய் பேசுகிறதோ அவங்க கூட மிங்கிள் ஆகிறதோ உங்களுக்கே ஒரு கூச்சத்தை உண்டு பண்ணும், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உண்டு பண்ணும். அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சியை தடைப்படும். இந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஸ்கின் டிசீஸ்னால் மனம் புழுங்கி அவங்க வந்து வெளியே போய் மற்றவங்ககிட்ட பழகிறதே அவாய்ட் பண்ணுறாங்க. இதை நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த நிலைமைக்கு நீங்களும் போயிடாதீங்க. உங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுங்கள். எல்லாம் பண்ணிட்டேன் டாக்டர், அடுத்து நம்ம என்ன பண்ணுறது? அருகம்புல் ஜூஸ் அருகம்புல்லுக்கு எங்கே போகிறதுன்னு கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டு மாடியில் போடலாம், உங்கள் நடைபாதையில் போடலாம். ஒரு சின்ன ஸ்கொயர் ஒரு 3க்கு 3 இருந்தால் கூட போதும். அதில் கொஞ்சம் மண்ணை போட்டு அருகம்புல்லை போடுங்க. அது எவ்வளோ வெட்டினீங்கனாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அதை டெய்லி ஒரு 20 புல் கட் பண்ணி சும்மா லைட்டாக, இப்போ தான் இந்த காம்பேக்டான உரல் அம்மி எல்லாமே விற்கிறாங்க, வச்சு லைட்டாக அரைச்சி தண்ணியில் கரைச்சி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. முளைக்கட்டின பயிர் அதுவும் வந்து அருமையாக வந்து நம்மளுடைய பச்சை பயிர் முளைக்கட்டினது, அதை சாப்பிடுங்க வெறும் வயிற்றில். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி குடிக்கலாம். வெந்தயத்தை வந்து லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு அதை குடிக்கலாம். இது மூணுமே வந்து ஸ்கின்னுக்கு மிக அருமையான ஒரு மருந்து. இது போக இப்போ பரங்கிப்பட்டை சூர்ணம்னு ஒன்று இருக்குது, அது ஒரு டப்பா வாங்கி 100 கிராம் வாங்கிக்கோங்க. திரிபலா சூர்ணம் அது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. நிலவாகை சூர்ணம்னு ஒன்று இருக்குது, அது ஒரு 100 கிராம் வாங்கிக்கோங்க. எல்லாமே வந்து அவைலபிள், சித்தா மெடிக்கல் ஷாப்பில் அவைலபிள். இதுக்காக நீங்கள் தேடி காடு மேடெல்லாம் அலைஞ்சி திரிஞ்சு ட்ரக்ஸை கலெக்ட் பண்ணி அதை பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ காலையில் இல்லை சாயந்தரமோ உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைமோ அப்போ வந்து 2ல் 3 மருந்துலேருந்து ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து ஒரு 300 மில்லி தண்ணியில் போடுங்க. அதை நல்லா கொதிக்க வைங்க. 100 மில்லியாக சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி அந்த தூளை தூக்கி போட்டுருங்க. அந்த தண்ணியை டெய்லி குடிச்சிட்டு வாங்க. இது மாதிரி ஒரு 48 நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுடைய ஸ்கின் டிசீஸில் நல்ல மாற்றம் இருக்கும். பட் நீங்கள் ரெகுலராக எடுக்கிற மருந்தையும் எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து உங்களோட டிசீஸை கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் வந்து உங்களோட உடம்புல இருக்க டாக்ஸின்ஸை வெளியே தள்ளும். அதே மாதிரி உங்கள் பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணும். இதன் மூலமாக உங்களுடைய Skin disease ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். மிக முக்கியமான காரணம் வயிறு. வயிறும் கல்லீரலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சரி பண்ணிட்டு தான் நீங்கள் மற்ற வேலைகளை ஆரம்பிக்கணும். எப்படி நீங்கள் வந்து புக்ஸ் இல்லாமல் ஸ்கூலுக்கு போக முடியாதோ அதே மாதிரி தான் இதுவும். இந்த பேஸை நீங்கள் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மெடிசன்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம். Thank you நண்பர்களே.